கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இந்த நாளில் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக கடந்து செல்லலாம். நீதிமொழிகள் 10வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தினுடைய முதல் பகுதி. கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார். ஆமென். நீதிமான்களை பசியினால் வருந்த விடார். பசியினால் வருந்த விடார் என்றால் பரிபூரணமான ஒரு போஜனம், நிறைவான உணவு, நிறைவான வார்த்தை. ஆமென். இந்த நாளிலே பல பேர் நிறைவான வார்த்தை கிடைக்கவில்லையே என்று ஏக்கம், நிறைவான உணவு கிடைக்கவில்லையே என்று ஏக்கம், ஆரோக்கியமான உணவு இல்லையே என்ற ஏக்கம், ஆரோக்கியமான வாழ்வு இல்லையே என்ற ஏக்கம். ஆண்டவர் சொல்கிறார், பசியினால் வருந்த விடார். ஆமென். இதுவரை ஒருவேளை ஏக்கத்தோடு எப்போது திருப்தி அடைவோம், எப்போது பரிபூரணமான போஜனம் கிடைக்கும், எப்போது பரிபூரணமான வார்த்தை, எப்போது நிறைவான நம்முடைய இருதயம் நிரம்பத்தக்கதாக, நம்முடைய வயர் நிரம்பத்தக்கதாக நமக்கு போதுமானதான போஜனம் எப்போது கிடைக்கும் என்று காத்து கொண்டிருக்கிறவர்கள் அநேகர் உண்டு. வசனம் சொல்கிறது, உங்களை நீதிமான்களை, தேவனுடைய பிள்ளைகளை, தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளை, தேவனுக்கென்று நீதி நியாயங்களை செய்கிற பிள்ளைகளை அவர் பசியினால் வருந்த விட மாட்டார். ஆமென். எந்த தூரத்திலும் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை காணப்பட்டாலும் அவர் போஷிப்பார். காகத்தை கொண்டு போஷித்தவர் தீவிலே கடத்தப்பட்டாலும் அங்கேயும் தேவன் போஷிப்பார். ஆமென். வனாந்தர பாதையிலே அங்கேயும் தேவன் போஷிப்பார். எந்த இடத்துல நம்ம இருந்தாலும் ஆண்டவரோடு கூட நம்முடைய இருதயம் சேர்ந்திருந்தால், நீதிமான்களாய் நாம் இருந்தால் நிச்சயம் தேவனால் தருகிற ஒரு போஷிப்பு நமக்கு உண்டாகும். பசியினால் வருந்த விடார், பசியினால் போராட விடார் என்று வசனம் சொல்லுகிறது. ஆமென். தேவனோடு இருக்கிறது வரை இந்த ஆசீர்வாதம் குறைபடாது. எந்த இடத்துல இருந்தாலும் அவர் நம்மை வருந்த விடாமல் பாதுகாப்பார். ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையில அந்த குறைவு வருமா? என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு வருத்தம் சூழ்நிலை வருமா? வார்த்தை கிடைக்காத சூழ்நிலை, ஆராதிக்க முடியாத சூழ்நிலை, பசி ஆற முடியாத சூழ்நிலை ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையில வருமா என்ற கேள்விக்குறியோடு இருந்தால் வசனம் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறது, பசியினால் அவர் வருந்த விடமாட்டார். எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும், கட்டுப்பாடுகள் இருந்தாலும், தடைகள் இருந்தாலும், நிந்தைகள் இருந்தாலும் அவருடைய வார்த்தை, அவருடைய உணவு உங்களுக்கு உண்டாகும். அது வெறும் உணவல்ல, வெறும் வார்த்தை இல்லை.
நிறைவாய் உங்களை புது பலன் அடைய பண்ணுகிற வார்த்தை, உங்களை ஆரோக்கியப்படுத்துகிற வார்த்தை, உங்களை உயிர்ப்பிக்கிற வார்த்தை என்ற உணவை தேவன் உங்களுக்கு தந்து இனிமேலும் ஆரோக்கியத்தோடு, இனிமேலும் சுகத்தோடு, பலத்தோடு நீங்கள் அந்த உணவை உண்டு புது பலனை அடைந்து கொண்டு புது பொலிவோடு நீங்கள் உயிர்ப்பித்து கொண்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நடக்கும்படியாக தேவன் உங்கள் வாழ்க்கையில நிறைவான உணவை, நிறைவான வார்த்தையை, நிறைவான பலனை தந்து உங்களை நடத்த அவர் வல்லமை உள்ள தேவனாய் காணப்படுகிறார். அதனால குறைவு வந்து விடுமோ, பசி ஆறாதோ, வார்த்தை கிடைக்காமல் போகுமோ என்ற கவலை வேண்டாம். அவருடைய வசனம் உங்களுக்கு சொல்கிறது, அவர் வருந்த விட மாட்டார், அவர் கலங்க விட மாட்டார், அவர் திண்டாட விட மாட்டார். உங்களோடு இருக்கிறார், உங்கள் கரத்தை பிடித்திருக்கிறார். கடைசி வரை உங்களை நடத்தி கொண்டு போக அவர் வல்லமை உள்ள தேவனாய் காணப்படுகிறார். கலங்காதிருங்கள், அவர் வருந்த விட மாட்டார்.